வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம sathuragiri வந்திருக்கோம். இன்றைக்கி பிரதோஷம், அதனால் இன்றைக்கி சுந்தர மகாலிங்கத்தை வந்து வழிபடுறதுக்காக நம்ம இன்றைக்கி sathuragiri வந்திருக்கோம். கார் பார்க்கிங்கில் வந்து இப்போவே வந்து கூட்டம் நிறையா இருக்குது. மலை அடிவாரத்தில் அன்னதானம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா அப்படியே மேலே ஏற போகிறோம். கேட்டில் வந்து கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வந்து நாளை கழிச்சு, இன்றைக்கி பிரதோஷங்கிறதுனால இன்றைக்கி நம்ம sathuragiri ஏறிட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் அனுமதிச்சிருக்காங்க. அனுமதித்த முதல் நாளே நம்ம வந்தாச்சு. தானிப்பாறையிலேருந்து நம்ம மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம். எய்த்தாப்பில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் தங்க காளியம்மன். மழை வந்து பெய்யலை. போன பௌர்ணமிக்கு நாங்கள் வந்திருந்தோம். தானிப்பாறையில் வரக்கூடிய தண்ணியை பாருங்கள், இவ்வளோ தான் வருது. தானிப்பாறையில் இருக்கக்கூடிய கருப்பசாமி பேச்சியம்மன் கோயில் இது. வனப்பேச்சியம்மன் அப்படின்னும் சொல்லுவாங்க. மேலே இருக்கிறது வந்து வனதுர்க்கை, இது வந்து வனப்பேச்சியம்மன். சதுரகிரியில் காலையில் நடக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நான் அந்த சூழல் அந்த மாதிரி இருக்கும். மாங்கனி ஓடை வந்தாச்சு. மாங்கனி ஓடையிலையுமே தண்ணி வந்து ரொம்ப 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 கம்மியாக வருது. அனுமதித்த முதல் நாள் வேறு, ஞாயிற்றுக்கிழமை வேறு, அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. நாளை கழிச்சு தான் அமாவாசை. அமாவாசைக்கு இந்த கூட்டம் இருக்குமா என்னன்னு தெரியல. மழை மேகமாக இருக்குது, மழை வருமா என்னன்னு தெரியல. வழுக்குப்பாறையில் ஏற போகிறோம். பரவாயில்லைங்க, மழை வந்து பெய்யவே இல்லை சமீபத்தில். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி வர்றது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. சங்கிலிப்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தி ஊத்துக்கு வந்தாச்சு.
அத்தி ஊற்றுற தண்ணியை பார்த்தோம்னா அடுத்ததாக நடுவில் கோரக்கர் கோயிலை பார்க்கலாம். அதுக்கப்புறமா பலாவடி கருப்பசாமி தான். இது வரைக்கும் நம்ம வந்து செங்குத்தாக ஒரு இடத்துலோட ஏறல. வழுக்குப்பாறை தான் கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும். அது ஒரு இடம் தான் இது வரைக்கும் நம்ம தாண்டி வந்தாச்சு. இனிமேல் வரக்கூடிய எல்லா ஏத்தமுமே பார்த்திங்கன்னா செங்குத்தாக தான் இருக்கும். அத்தி கூத்துல தண்ணி பாருங்கள். மழை பெஞ்சிருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப பசுமையாக இருக்கும். இந்த பாறையிலலாம் பார்த்திங்கன்னா நீர் கசிவு இருக்கும். மழை பெய்யாதனால காஞ்சி போய் கிடக்கு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லா இடமும் வந்து செங்குத்தாக தான் இருக்கும். எவ்வளோ தூரம்னா நம்ம பலாவடி கருப்பு வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். அத்தியூத்துலேருந்து ரெண்டாவதாக வரக்கூடிய செங்குத்தான இடம் அது. இங்கே பாருங்கள், இதில் ஒருத்தர் வந்து 26 கிலோ அரிசி பையை வச்சுட்டு இதில் ஏறிட்டுருக்காரு. எங்கேருந்து நான் வரீங்க?
காரைக்குடி.
ஏற்கனவே வந்தவங்களுக்கு சதுரகிரியோட மலைப்பாதை எப்படி இருக்குன்னு தெரியும். இது வரைக்கும் ஒரு தடவை கூட வராதவங்களுக்கு இந்த பாதையை பார்த்துக்குவோம், இப்படி தான் இருக்கும். காராம்பசு தடம் நம்ம வந்தாச்சு. காராம்பசு தடம்ன்றது வேற ஒன்றும் இல்லை, இந்த தெரியுது பாருங்க, இது ஒரு பசுவோட கால் தடம் மாதிரி தெரியும். அதனால தான் அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு தடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடிக்கக்கூடிய காற்று பார்த்திங்கன்னா குளுமையாக இருக்குது. இந்த காற்றை சுவாசிக்கிறதுக்காகவே நம்ம சதுரகிரி வரணுங்க. ஒவ்வொரு ஏற்றம் ஏறினதுக்கப்புறம் இந்த மாதிரி சமமான பாதை வரும். எதுக்குன்னா நம்ம இளைப்பாறதுக்காக தான். இரட்டை மகாலிங்கம் வந்தாச்சு. மழை பெய்யாதனால எந்த இடத்துலையுமே தண்ணியை பார்க்க முடியல. மழையில் மழை பெஞ்சதுன்னா மேலே தெரியக்கூடிய அந்த பாறையிலேருந்து நீர் கசிவு இருக்கும். எந்த இடத்துலையும் நீர் கசிவே பார்க்க முடியல. ரொம்ப காஞ்சி போய் மரம்லாம் வாடி போய் தான் இருக்குது. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து சதுரகிரி வந்திருக்காங்க. எங்கேருந்து? நான் பாண்டிச்சேரியிலேருந்து தானே வரீங்க?
பாண்டிச்சேரி தானே.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்லேருந்து வரோம். கிருஷ்ணகிரி டீமோட சேர்ந்து இதான் முதல் முறை.
அப்படியா? இதான் முதல் முறையா?
நாங்கள் ஒரு 16 பேர் சேர்ந்து வந்திருக்கோம் எங்கள் குழுவோட.
அப்படியா?
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, சிவாய நமக.
சிவாய நம.
சின்ன பசுக்கடி அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏத்தம் இருக்கும். இந்த இடத்துலையும் மூச்சு வாங்கி தான் விடும். இதுக்கப்புறம் பச்சரிசி பாறை, அந்த இடத்துல ஒரு ஏத்தம் இருக்கும். இதுதான் நான் சின்ன பசுக்கடை. இந்த ஏத்தத்தில் மேலே ஏறி வர்றவங்கெல்லாம் இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. நம்ம கொண்டு வரக்கூடிய வாட்டர் பாட்டிலை வந்து கண்ட இடத்துல போடாமல் இங்கே தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி குப்பை தொட்டி அங்கங்கே வச்சுருப்பாங்க. அந்த குப்பை தொட்டியில் போடுங்க நண்பர்களே. ஏன்னா அங்கே அங்கே போட்டிங்கன்னா அது அப்படியே வந்து மண்ணோட மண்ணாக வந்து கலந்துரும். அது இங்கே பாருங்கள், கீழே ஓடையில் போகக்கூடிய தண்ணியோட சத்தம் சலசலன்னு நம்மளுக்கு கேட்குது. உங்களுக்கும் கேட்குன்னு நினைக்கிறேன். பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல மழை பெஞ்சதுன்னா தண்ணி இந்த பாதையில் வந்து சல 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 சலன்னு வருங்க. இது மண் பாதை. இந்த இடத்துல வந்து கல்லே கிடையாது. மேலே சமையலுக்கு தேவையான புளி அப்புறம் வந்து மளிகை பொருள்லாம் செமந்து தலை சுமையாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த இடம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சதுரகிரி மலைப்பாதையில் சவாலான இடங்கள்ல இந்த பச்சரிசி பாறையும் ஒன்று. இறைவனோட படைப்பில் இந்த மாதிரி ஒன்று, ஒரு பைரவர் மாதிரியான தோற்றத்தில் வந்து இந்த மரத்தோட வேர் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், வனப்பேச்சி வனதுர்க்கை. இங்கே வரக்கூடிய பக்தர்கள்லாம் வேண்டுதலுக்காக இந்த மாதிரி கல்லை அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வேண்டுதல் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கல்லை அடுக்கி வச்சு வேண்டிக்கிட்டால் நம்ம நினச்சது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். சதுரகிரியை பொறுத்த வரைக்கும் மலை மேலே வந்து ஒரு 70% நம்ம நிழல்லே நடந்து போகலாம். மற்ற மலைகள் மாதிரி இல்லை, நான் முழுக்க முழுக்க வந்து மரங்கள் வந்து நிறைஞ்ச மலை. அதனால் வெயில் அடித்தாலும் அந்த அளவுக்கு வெயிலோட தாக்கம் தெரியாது நம்மளுக்கு. மேலே வர வர கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம கூட நடந்து வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் அங்கங்கே வந்து உட்காந்து இளைப்பாறிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனை பேர் சதுரகிரி வந்திருக்கீங்கன்னு தெரியல. நாங்கள் வந்து பிரதோஷத்தன்னைக்கு வந்திருக்கோம். நீங்களும் வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவில்.
ரொம்ப அமைதியான சூழலில் வந்து நம்ம நடக்கிறதுங்கிறது ஒரு அலாதியான சுகம்தான். நல்ல குளிர்ந்த காற்று, சுத்தமான காற்று சுவாசிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு முறை sathuragiri வாங்க. sathuragiri நீங்கள் வரும்போது அதிகாலையிலே இங்கே இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா அதிகாலையில் நம்ம நடக்கக்கூடிய நட தான் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் இங்கே இருக்கிற மாதிரி பாருங்கள். இவங்கெல்லாம் நேற்றே மலை ஏறினவங்க. கூட்டம் இருக்கானா கோயிலில்?
அது இப்போத்தான் கூட்டம் இது இருக்குது.
சரி சரி. பலாவடி கருப்பசாமி கோவிலுக்கு முன்னால் இந்த இடம் இருக்கும். குளிக்கணுன்றவங்க இந்த இடத்துல குளிக்கலாம். நம்ம எதிர்த்தாப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலர் கட்டடம் தான் பலாவடி கருப்பசாமி. பலாவடி கருப்பசாமி வந்தாலே நம்ம கோயிலுக்கு வந்தாச்சுன்னு தான் அர்த்தம். ஏன்னா இதுக்கப்புறம்லாம் பெரிய தூரம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் பலாவடி கருப்பு நம்ம தரிசனம் பண்ணியாச்சுன்னா நம்ம சுந்தர மகாலிங்கத்தையும் தரிசனம் பண்ணதாக தான் அர்த்தம். நீங்களும் அருள்மிகு ஸ்ரீ பலாவடி கருப்பசாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதை வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்குங்க. மழை பெஞ்சதுன்னா ரொம்ப வேகமாக இந்த வழியாக தான் தண்ணி வரும். அதனால் இந்த பாதையில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போயிடும். வெறும் கல் மட்டும்தான் இருக்குது. மாலை, தேங்காய் பழம் எல்லாமே இங்கே இருக்கும். தேவைப்படுறவங்க மேலே வந்து வாங்கிக்கலாம். கோவில் பக்கத்தில் நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது அருள்மிகு சுந்தர மகாலிங்கத்தோட நுழைவாயில் மக்களே. சுவாமி சன்னிதியில் வந்து கூட்டம் அந்தளவுக்கு இல்லை. இனிமேல் தான் கூட்டம் வரும் போல் தெரியுது. நாங்கள் வரும்போது மொத்தமே வந்து ஒரு 50-60 பேர் தான் இருக்காங்க. சதுரகிரியில் பிரதோஷ வழிபாடு ரொம்ப அருமையாகவும் சிறப்பாகவும் இருந்துச்சு. நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வந்தாச்சு. sathuragiri வர முடியாதவங்க சுவாமி சந்நிதியை பார்த்து நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓம் நம சிவாய. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது அருள்மிகு சந்தன மகாலிங்கத்தோட நுழைவாயில்.
இந்த நுழைவாயில் பக்கத்தில் தான் அன்னதானம் போடுவாங்க. அன்னதானத்தில் கூட்டமே இல்லை, போயிட்டு வந்து சாப்பிட்லாம். இங்கே வந்து மேலே வரக்கூடிய பக்தர்கள் வந்து தங்குறதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மடம்லாம் இருக்குது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்குது. அதுக்கு காரணம் மேலே வரக்கூடிய நம்மளை மாதிரி பக்தர்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய இடத்த வந்து நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிறது இல்லை. சும்மா வந்து கண்ட இடத்துல கண்ட குப்பைகளை போட்டு விட்டு நம்ம சௌரியத்துக்கு போயிடுறது. அப்புறம் மேலே வந்து ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்கலன்ட்டு நம்ம கோயில் நிர்வாகத்தை குறை சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், 3-4 மடம் கிடக்கு, ஆனால் எல்லாம் வந்து சுத்தம் இல்லாமல் இருக்குது. சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சித்தர்கள் தோரண வாயில தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மேலே சந்தன மகாலிங்கத்தில் வந்து கூட்டமே இல்லை, கீழே இருக்க கூட்டம் கூட மேலே இல்லைங்க. சந்தன மகாலிங்கம் சுவாமி சன்னதியிலிருந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தெரியும். எத்தனை பேர் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சந்தன மகாலிங்கம், சந்தன விநாயகர், சந்தன மகாதேவி, சட்டமுனிநாதர், 18 சித்தர்களுடைய தரிசனம் எல்லாமே பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் சந்தன முருகனும் மேலே இருக்கார், அவருடைய தரிசனமும் சிறப்பாக முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம வந்து அன்னதானம் சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 இடத்துல அன்னதானம் போடுவாங்க. ஒன்று திருக்கோயில் சார்பாக சந்தன மகாலிங்கம் போகக்கூடிய வழியில் போடுறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுந்தர மகாலிங்கம் போகக்கூடிய சன்னதிக்கு பக்கத்தில் அந்த டொனேஷன்லாம் எழுதிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல போடக்கூடியது. நம்ம எங்கே வேணாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம். திருக்கோயில் அன்னதானத்தில் சாம்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சுண்டல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அன்னதானத்துக்கு வந்து தட்டு இந்த மாதிரி ஒரு கூடையில் வச்சுருப்பாங்க, இரும்பு கூடையில் வச்சுருப்பாங்க. இந்த தட்டை எடுத்து நம்ம பயன்படுத்திட்டு திருப்பி வந்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சிடணுங்க. ஏன்னா அடுத்தவங்க வந்து அதே தட்டை தான் பயன்படுத்துவாங்க. அதனால் பயன்படுத்தக்கூடிய தட்டுக்களை வந்து கொஞ்சம் சுத்தமாக வந்து கழுவி வச்சுருங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சுண்டல் தான் போட்டிருக்காங்க. ஆனால் அங்கேயோட கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ருசியாக இருக்கும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அளவாக பண்ணுவாங்க, அதனால் கொஞ்சம் இது வந்து ருசியாக இருக்கும். நீங்கள் அங்கே சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிட்லாம், இல்லை இங்கே வந்து சாப்பிட்றா இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காஞ்சி மடம் அன்னதானத்தில் வந்து அன்னதானம் சாப்பிட்டு மலையை விட்டு கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. இதான் முடவாட்டு கிழங்கா?
மலை ஏறக்கூடிய சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து செருப்பு போட்டு மலை ஏறிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் காலில் வந்து செருப்பு போடாமல் இந்த sathuragiri மலையில் ஏறுங்க. ஏன்னா நமக்கும் அந்த மலைக்கும் உண்டான தொடு உணர்வு வந்து நம்ம செருப்பு போடாமல் ஏறினா தான் கிடைக்கும். நம்ம செருப்பு போட்டோம் அப்படின்னா நம்ம பாறை மேலே மிதித்தாலும் மண் மேலே மிதித்தாலும் எந்த உணர்வும் இருக்காது. முடிஞ்ச வரை பகுதி தூரமாவது செருப்பு போடாமல் நடங்க. இவர் தாங்க கோரக்கர் சித்தர். நீங்களும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. அத்தியூத்தில் ஒருத்தர் கூட உட்காரல, நாங்கள் தான் உட்காந்துட்டு இருக்கோம். வழுக்கு பாறையில் விழுகக்கூடிய தண்ணீர், குளிக்கிறவங்க இந்த இடத்துல வந்து குளிக்கலாம். உட்காந்து குளிக்கிறதுக்கு அருமையான இடம். நல்லபடியாக மலை ஏறி சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம கீழே வந்தாச்சு. நம்ம மலை ஏறும்போது அவ்வளோதான், ஒரு 50 பைக்கு, கொஞ்சம் கார் நின்றுட்டு இருந்தது. திரும்பி வரும்போது பாருங்க எவ்வளோ கார் நிற்கிது, எவ்வளோ பைக் நிற்கிது. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.